பாப்பா பாப்பா, என்ன மழை என்ன மழை சாமி. வா, என்ன பசிக்குது, மழை வேற பெய்யுது. ஆத்தாடி பசிக்குதே. இப்போ கடைக்கு போனால் பயங்கரமாக நனைஞ்சு இப்படி குளிர்லேயே தான் வருவோம். என்ன பண்ணலாம்? பேசாமல் வீட்டிலே சமைச்சிடலாமே. ஆனால் நமக்கு தான் சமைக்க தெரியாதே, என்ன சமைக்கிறது? ஆ, யூடியூப்பை பார்த்து சமைச்சிட வேண்டியதுதான். ஆனால் என்ன சமைக்கலாம்? சாப்பாடு சாப்பாடு செஞ்சிடலாம். மணி எத்தனை? ஒரு ரெண்டு மணி ஆயிருக்கும் போல். ரெண்டு மணிக்கு சாப்பாடு தான் சாப்பிட்ணும். சாப்பாடு என்ன குழம்பு செய்யலாம்? பருப்பு குழம்பு வைப்போம். யூடியூப்பை பார்த்து செஞ்சிட வேண்டியதுதான். டேய் சந்தோஷ், அரிசி ஒரு அரை கிலோ அரைப்படி எடுத்துகிட்டு வாடா. அரைப்படி அரிசி எடுத்துகிட்டு வாடா. டேய்
டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் மூளை இருக்குதாடா? நானும் கீழேருந்து வர்றப்பெல்லாம் பார்த்துட்டே வரேன், ஒரு படி அரிசி கூட இல்லை. படி இருக்குது, எத்தனை படி எத்தனை படி இருக்கும்? ஒரு பதினேழு பதினெட்டு படி பதினாலு படி இருக்கும். அத்தனை படியில் நான் எங்கடா போய் இப்போ ஒரு படி அரிசி தேடிட்டு வர்றது? நீ வேறு டக்குன்னு, நான் வேறு ஃபோனில் கேம் விளையாண்டுட்டு இருந்தேன். நீ கூப்பிட்டோன்னே அப்படியே பார்த்துட்டே வரேன், ஒரு படியில் கூட அரிசி இல்லை. யாராச்சும் படியில் போய் அரிசி கொட்டி வைப்பாங்களா? போய் பாரு எதாவது அரிசி இருக்குதான்ட்டு. ஒரு அரிசி கூட இல்லை. மூளை இல்லாதவன். அரிசி போய் என்ன எடுத்துகிட்டு வர சொல்கிற? ஏன் நீ போய் எடுத்துக்க வேண்டியது தானே? அதுவும் படியிலேருந்து ஒரு படி அரிசி வேணுமா? ஒரு படி அரிசி ஏன் எல்லா படியிலையும் கொட்டி வைக்க வேண்டியது தானே? போய் எடுத்துகிட்டு வருவான்ல. ஒரு படியில் கூட கொட்டி வைக்கல, இல்லை எங்கே எல்லா படியிலையும் கொட்டி வைக்க போகிறான்? போடா, நான் போய் கேம் விளையாடணும். ஒரு படி அரிசி தானடா கேட்டேன், எப்படியெல்லாம் திட்டிட்டு போகிறான். சபா, பசிக்குதுன்னு ஒரு படி அரிசி கேட்டதுக்கு எத்தனை படி இழுத்துட்டான்? இருக்கிறதே இருபது படி, பதினெட்டு படியே சொல்லிட்டு போகிறான். பதினெட்டோ பதினாலோ. பசியே போயிடுச்சு ஒரு நாள் எனக்கு. மழை வேறு பயங்கரமாக பெய்யுது. மழை நின்னக்கப்புறம் தான் போய் சாப்பாடு கடையிலையாச்சும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும். எனக்குன்னு எங்கேருந்து தான் வந்து வைக்கிறானோ. சே.